மூர்த்தானம் திவோஹரதிம் மృதிர்யம் வைஸ்வானரதாய பரமக்னோ கவிகோ சம்ராஜமதிதும் ஆசன்னாராயண பூர்ணாஹுதிமத்தமாஜுஹோதி சர்வமே பூர்ணாஹுதிः சர்வமேவாப்னோதி அதோ இயம் வை பூர்ணாஹுதிः ஆஸ்யாமேவ தாய்மார்லாம் கொலை விடுங்க கட்டு மேல.
பூர்வே பிரம்மணே ஸ்வாஹா, பশ্চিமே விஷ்ணவே ஸ்வாஹா, தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா, உத்தரே அனந்தாய ஸ்வாஹா, பூர்வ மத்தியமேகலாய வஜ்ராதிभ्य ஸ்வாஹா, அர்த்தோ மேகலாய வஜ்ராதிभ्य ஸ்வாஹா. தத்தஸ்தானேஷு அர்க்யம் தத்வா
வேதிகாயாம் தூபதீப நைவேத்யாதிகம் விநாயகாம் மேல வாசிங்க.
பகவதி அர்த்தம் கலசே சம்யோஜய. அசோத்வே பர்ஷாரே பர்ஷாரிகாரே அகோவ்ரீஹி அபாரே பகுமாஷ நிராரே
मध्ये विष्णुमध्ये शिवाय पोषाय
गौरीमाय सलिलानि दक्षं एकपदे द्विपदे साचतुष्पदे
अष्टापदे नवपदे
पुरुषे सहस्राक्षरापरमे व्योमन्.
வேதோர்த்த மந்திரபுஷ்ப அக்னிமேல
षण्णो देवीरभिष्टाभो भवन्तु वीरैः संयोरभिश्रावन्तु नः असादो दर्शपूर्णमासो व्याख्यास्यामः प्रातरग्निहोत्रं हुत्वा अन्यमाहवनीयं प्रणीयात् अग्नेनन्वा दधामि।
மற்றும் அக்னிமாரியம்மன் ஆலயத்திலே ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமான விழா சீரும் சிறப்புமாக மூன்று நாட்களாக நான்கு காலங்களாக பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். கணபதி பூஜையிலிருந்து தொடங்கி கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், துர்கா சுத்த ஹோமம், ஸ்ரீ சுத்த ஹோமங்கள் எல்லாம் செய்யப்பட்டு வாசாந்தி பூஜையெல்லாம் செய்யப்பட்டு மாலை வேளையிலே தீர்த்த சங்கரணம், சங்கரணம், அங்குரார்ப்பணம், எஜமான வர்ணம், ஆச்சாரிய வர்ணம், கலாகர்சன பூஜையெல்லாம் செய்யப்பட்டு முதல் கால யாகசாலை பூஜை செய்யப்பட்டு இரண்டாம் காலம் மூன்றாம் கால பூஜையெல்லாம் செய்யப்பட்டு நேற்று மாலை இரவிலே அம்பாளை நிறை நிலைநிறுத்தும் வண்ணமாக யந்திரஸ்தாபன பூஜையானது செய்யப்பட்டு அம்பாளை எந்தெந்த பீடத்திலே அந்தந்த தேவதையை நிலைநிறுத்தினார்கள். இப்பொழுது அந்த அம்பாளுக்கு காப்பு கட்டு வைபவமானது நடைபெற இருக்கின்றது. ரக்ஷாபந்தனம் அந்தந்த தேவதைகளுக்கு காப்பு கட்டும் விழா இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. ஆலயத்தை சார்ந்த தாய்மார்கள், பெரியோர்கள், ஏழை அன்பர்கள், ஆன்மீக செல்வங்கள், பத்து கோடி மெய்யன்பர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு ஏகவண்ணமாக வந்து கொண்டே இருக்கின்றார்கள். சரியாக ஒன்பது மணிக்கு மேல் கடங்கள் புறப்பட்டு ஆலயம் வலம் வந்து நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் கிராமத்தில் அருள் பாவித்து வரும் சந்திரமாரி மாரியம்மன், காளியம்மன் மற்றும் அக்னிமாரியம்மன், கணபதி, அதனை தொடர்ச்சியாக பரிவார தேவதைகளுக்கெல்லாம் ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமான விழா சீரும் சிறப்புமாக நடந்தேற உள்ளது. பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவரும் தவறாமல் வருகை தந்து இந்த பூஜையிலே கலந்து கொள்ளுமாறு கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. கர்மசுத்தியர்த்தம் பவித்ரசுலக்ஷணம் கிருத்வா தர்பேஷாசீனஹ தர்பாம் தாரயமானஹ.
ஓம் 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 தேவலக்னம் விதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம் ததேவா. ஆயாந்து ஆத்மனே நமः. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. ஆகமார்த்தம் தேவானாம் கமனார்த்தம் பராஜிதாம் கருங்கண்டார்த்த தேவதா பாலலாஞ்சனம். ஓம் குருப்யோ நமः. கம் கணபதே நமः. அதானந்தனே நமः. மூலப்பிரகிருதி நமः. ஆதிபூர்வாய நமः. ஆதிவராகாய நமः. அனந்ததர்மஞான ஐஸ்வர்யமங்கலமத்தியே கணபத்யாசனாய நமः. கனகார சுன்மன்னோதவே ஸ்ரீ சதாதரா அஸ்மின் ஹரித்ரா பிம்பே சுகம் மகாகணபதி கணதிக்பந்தனதேனோ தாளத்ரயாம் வானகமந்திரானுத்வாம் பாத்யாஜமன்யார்காணி தத்வாம் ஷாடாதிபச்சாரம் விதாஜாம் ஷாடாமந்திராஜமணி சமர்ப்பியாம் வஸ்திராந்தரேஜோவீத கந்தகுங்குமாம் புஷ்பே அலங்கிருத்யாம் புஷ்பே சம்பூஜ்யாம் சுமுகாய நமः. குணாத்யக்ஷாய நமः. பாலச்சந்திராய நமः. கஜானனாய நமः. வக்ரதுண்டாய நமः. உபகர்ணாய நிவேதயாமி. கற்பூரம் ஏற்றி கொடு நாகராஜா. நாகராஜா கற்பூரம் ஏற்றி கொடு. ஓம் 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 மமோ பாரதமுக்தாம் துரிதக்ஷயத்வாரா பரமேஸ்வர பிரீத்யர்த்தபராத்வே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே சிசிரரிதௌ மீனமாசே சுக்லபக்ஷே அத்ய ஷஷ்ட்யாம் சுபதிதௌ வாசரः வாசரஸ்து இந்துவாசர யுக்தாயாம் ரோகிணீ நட்சத்திர தேவதேவ்யாயாः அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயக்யாः ஸ்ரட்டஸ்ரீ சம்ஹார திரோபாவ அனுகிரக பஞ்சகிருத்ய பராயணஸ்ய அகார உகார மகார ஓங்கார பிரணவாகார ஸ்வரூபஸ்ய சக்தி புத்தி சமேத வல்லபாம்பாதிகிதம் மகாகணபதே ஹிததிருஷ்டி அகிததிருஷ்டி பரதிருஷ்டி சர்ப்பதிருஷ்டி நேத்திரதிருஷ்டி சர்வ திருஷ்டிபாதாதி ஆலயே தினே தினே பக்தானாம் தரிசனமா தரிசன மார்கேண பிராப்திகர சித்தியார்த்தம் அஸ்மின் ஆலயே சம்வத்சர உற்சவ மாச உற்சவ பக்ஷ உற்சவாதி சகல உற்சவாதீனாம் பிராப்திகர சித்திய சிஞ்சித சகல காரிய விஜய பிராப்தியர்த்தம் தொழில் மார்க்க உத்தியோக மார்க்க வியாபார மார்க்க விவசாய மார்க்க அபரிமித கோடி கோடி லாபகர சித்தியர்த்தம் அஸ்மின் ஆலய.
भूर्भुवस्सुवः वरुणाय नमः। कदलीफलं निवेदयामि। नैवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि। भूर्भुवस्सुवः परिमलस्नायुक्तं ताम्बूलपरिक्रियतां कर्पूरताम्बूलं
சர்வரேண
समर्पयामि।
யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி.
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।